നമസ്കാരം, ദ്രാവിഡ മീഡിയയിലേക്ക് എല്ലാവർക്കും സ്വാഗതം. ഈ കാണുന്ന വീഡിയോ CPMൻ്റെ തിരുനെൽവേലി ജില്ലാ കമ്മിറ്റി ഓഫീസ് തല്ലി തകർക്കുന്നതാണ്. പാർട്ടി ചെയ്ത കുറ്റം 6 വർഷമായി പ്രേമിച്ച് നടന്നിരുന്ന ദളിത് യുവാവിനെയും സവർണജാതിയിൽപ്പെട്ട യുവതിയെയും വിവാഹം കഴിപ്പിച്ചു എന്നുള്ളതാണ്. സവർണജാതിയിൽപ്പെട്ട യുവതിയുടെ ആളുകൾ വിവാഹിതരായ വിവരമറിഞ്ഞ് 25 അംഗ സംഘവുമായി CPMൻ്റെ ഓഫീസിലെത്തുകയും പാർട്ടി ഓഫീസ് തല്ലി തകർക്കുകയും ചെയ്യുകയായിരുന്നു. മദൻകുമാർ എന്ന ദളിത് യുവാവ് അരുന്ധതിയർ ജാതിയിൽപ്പെട്ടയാളാണ്. ഉദയദാക്ഷായണി എന്ന് പറയുന്ന യുവതി പിള്ളമാർ എന്ന് പറയുന്ന സവർണ ജാതിയിൽപ്പെട്ടാണ്. ഇവർ രണ്ടാളും ഒന്നിച്ച് ജീവിക്കാൻ തീരുമാനിച്ചപ്പോൾ CPIM സമീപിച്ചത്. ജൂൺ 13-ന് അവർ വിവാഹിതരായി. 14-ന് അവർ രജിസ്റ്റർ വിവാഹവും ചെയ്തു. ഇക്കാര്യമറിഞ്ഞാണ് യുവതിയുടെ വീട്ടുകാർ സവർണരായ ആളുകളുടെ സംഘത്തോടൊപ്പം വന്ന് CPM office തല്ലി തകർക്കുകയും അവിടെ ഉണ്ടായിരുന്ന എല്ലാ ഫർണിച്ചറുകളും നശിപ്പിക്കുകയും ചെയ്തത്. തിരുനെൽവേലി ജില്ലയിൽ ഇത് സാധാരണയായി നടക്കുന്നതാണ്. ദളിത് യുവാവിൻ്റെ കൂടെ ഒളിച്ചോടിപ്പോകുന്ന യുവതികളെ പോലും വെട്ടിനുറുക്കുന്ന അവസ്ഥയാണ് ഈ ജില്ലയിലുള്ളത്. കാലങ്ങളായി നടക്കുന്ന സവർണ ആധിപത്യത്തിൻ്റെ ഏറ്റവും പുതിയ ഉദാഹരണമാണ് തിരുനെൽവേലി CPM office തല്ലി തകർത്തതിലൂടെ പുറത്തു വന്നത്. അടുത്ത കാലത്തായി ഐത്തോച്ചാടന മുന്നണി ഐത്തത്തിനെതിരായി തിരുനെൽവേലി ജില്ലയിൽ നിരവധി പ്രദേശങ്ങളിൽ സമരങ്ങളും പ്രകടനവും ബോധവൽക്കരണ ക്ലാസുകളുമെല്ലാം തന്നെ നടത്തിയിരുന്നു. ഇതിനെല്ലാം തന്നെ CPMൻ്റെ ഉറച്ച പിന്തുണയും ഉണ്ടായിരുന്നു.
திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை நம்பிக்கை நகரை சேர்ந்தவர் 28 வயது மதன்குமார். அதே மாதிரி பாளையங்கோட்டை பெருமாள்புரத்தை சார்ந்தவங்க உதயதாட்சாயினி, 23 வயது உதயதாட்சாயினி. உதயதாட்சாயினி எம்காம் வரைய படிச்சிருக்கிறாங்க. இவர் டிப்ளமோ முடிச்சிருக்கார் மதன்குமார். அவங்க வந்து ஒரு 6 வருடமாக காதலிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. ரெண்டு பேருமே வெவ்வேறு சமூகத்தை சார்ந்தவங்க. ஆகவே ஒரு 6 வருட புரிதலில் அவங்க திருமணம் செய்து கொள்வதுன்னு முடிவெடுத்து ரெண்டு வீட்டார் குடும்பத்திலையுமே அவங்க பேசியிருக்கிறாங்க. ஆனால் பெண் வீட்டார் சமூகம் அந்த வீட்டில் அவங்க ஒத்துக்கல. ஆகவே நம்ம வந்து மனமொத்து நம்ம இருக்கிறதுனால நம்ம திருமணம் செய்து கொள்வதுன்னு அவங்க முடிவெடுத்து நேற்றைய தினம் அவங்க 2 பேருமே திருமணம் செய்து கொண்டாங்க. திருமணம் செய்த பிறகு இன்னைக்கு அவங்க வந்து அதை சட்டபூர்வமாக ரிஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்லி மேலப்பாளையம் சார்பதிவாளர் அலுவலகத்தில் ஒரு 2 மணிக்கு திருமணம் செய்து கொள்வதுன்னு அவங்க அங்கே முன்பதிவெல்லாம் செஞ்சு வச்சுருந்த நேர சூழலில் பெண் வீட்டார் தரப்பில் உள்ள சில பேர்லாம் சேர்ந்து அந்த அலுவலகத்திலேயோ இல்லைன்னா திருநெல்வேலி நகரத்தில் இருக்கிற எந்த ஒரு அலுவலகத்திலையுமே அவங்களுடைய திருமணத்தை பதிவு செய்ய விடாமல் தடுக்கிறதுக்கான ஏற்பாடை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த 2 தம்பதிகள் வந்து நாங்கள் பதிவு திருமணம் செய்ய போகிறோம், எங்களுக்கு உதவி வேணும்னு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை அணுகின போது நாம் வந்து காவல்துறையோட உதவியோட நம்ம திருமணத்தை பதிவு செய்யலாம், நீங்கள் அலுவலகத்துக்கு வாங்க அப்படிங்கிற ஒரு தகவலை சொன்ன பின்னணியில் தம்பதி வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தெல்லாம் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த பெண் வீட்டாரை சார்ந்த பந்தல் ராஜான்னு சொல்லக்கூடியவர், ஜெயக்குமார்னு சொல்லக்கூடியவர் தலைமையில் ஒரு 25 பேர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோடைய ரெட்டியார்பட்டி வினோபா நகரில் இருக்கிற அலுவலகத்துக்குள்ளே புகுந்து எந்த ஒரு கேள்வியோ எதுவுமே கேட்காம அலுவலகத்துக்குள்ளே ஏதோ தம்பதிகள் மறைஞ்சிருக்கிறதாக நினச்சிக்கிட்டு அந்த அலுவலகத்தையே சூறையாடி இருக்கிறாங்கிறத பார்க்குறோம். இதை வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வன்மையாக கண்டிக்கிறோம். என் பொண்ணுக்கு 23 வயதாயிருச்சு, பையனுக்கு 28 வயதாயிருச்சு. அவங்க அவங்களுடைய தனக்கு இணையர் யார் என்பதை தேர்வு செய்து கொள்வதற்கான சட்டபூர்வமான வயதுக்கு வந்தவங்க. ஆகவே அவங்க அவர்களுக்குள்ள புரிதலில் அவங்க திருமணம் செய்து கொண்டாங்க. அவங்க பதிவு திருமணம் செய்ய முயற்சி பண்ணும்போது இதை வந்து தடுக்கணுங்கிற முறையில் அநேகமாக அவங்க வந்து தம்பதிகள் அங்கே இருந்திருந்தாங்கன்னு சொன்னால் அவங்கள வந்து ஒரு கொலை வெறியோட தாக்கணுங்கிற நோக்கத்தோடு அவங்க வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த சம்பவத்திலிருந்து பார்க்க முடியுது. ஆகவே இது தொடர்ந்து தமிழ்நாட்டில், குறிப்பாக நெல்லை மாவட்டத்தில் இந்த சாதி ஆணவ படுகொலை என்கிற பேரில் தம்பதிகள் இந்த காதல் திருமணம் செய்து கொள்பவர்களை தாக்குவது, படுகொலை செய்வது என்பதெல்லாம் இந்த நவீன நாகரிக சமூகத்திற்கு எல்லளவு பொருந்தாத ஒரு விஷயமாக இருக்கு. ஆகவே அந்த வகையில் இந்த சம்பவத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கண்டிக்கிறோம். காவல்துறை அந்த உடனடியாக தகவல் கிடைச்சி வந்தாங்க. அந்த கும்பலில் கொஞ்சம் பேரை அவங்க பிடிச்சிருக்கிறாங்க. சம்பந்தப்பட்ட அனைவர் மீதும் வழக்கு பதிவு செய்து அவங்க சட்டபூர்வமான நடவடிக்கை எடுக்கணும். அந்த காதல் தம்பதியினருக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நாம் வலியுறுத்துகிறோம். இந்த மாதிரியான காதல் தம்பதியினர் காவல்துறை அணுகுகிற போதோ அரசை அணுகிற போதோ அவர்களுக்கு உரிய காலம் வரையிலும் அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டியது அரசின் பொறுப்பு என்கிற முறையில் அதை செய்யணும். இந்த வன்முறையில் ஈடுபடக்கூடிய அவர்கள் மீது சட்டபூர்வமான நடவடிக்கை எடுக்கணுங்கிறதையும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில்.